இப்பொழுது எப்படி என்றா அந்த அம்மா வந்து ரொம்ப மயக்க நிலையில் உள்ளது. அதனால அவ சொன்ன பிரகாரம் இந்த குழந்தைய கொண்டு சேர்த்தணும்ல.
கொண்டு போயிரு.
வணக்கங்க.
நண்பா, எப்படி உன்னுடைய உடம்பிலே நான் புகுந்து அந்த குழந்தை எப்படியாவது நான் கொண்டு வந்து விட்டேன்.
நீங்க சொன்ன மாதிரி மருத்துவச்சி கிளவி அமுச்சு விட்டு இப்பொழுது அழகான ஆண் குழந்தைங்க.
இந்த குழந்தை, அதாவது அந்த விஷ்ணு பகவானுக்கு இருக்கக்கூடிய சக்தி தானே இந்த குழந்தைக்கு இருக்கும்.
உண்மைதான்.
அதனால இந்த குழந்தையை நான் என்ன செய்ய போகிறேன் தெரியுமா?
என்ன
இந்த குழந்தையை எடுத்து துங்கபத்ரி கோதாவரி என்று சொல்லக்கூடிய நடு கடலுக்குள் வீசி எறிவேன்.
எங்க
துங்கபத்ரி கோதாவரி என்று சொல்லக்கூடிய கடலுக்குள் சென்று இந்த குழந்தையை நான் வீசி எறிய போறேன்.
சாமி, எனக்கு ஒரு சந்தாகம்.
என்ன
உனக்கு வந்து எதிரி ஒன்னால பட்ட விஷ்ணு.
உண்மைதான்?
அந்த விஷ்ணு அழிக்கிறதுக்கு பதிலா இந்த குழந்தைய கொல்ற நினைக்கிறீங்க. என்ன காரணம்?
ஏன் என்ன?
ஏசாமி, இதே பச்சை குழந்தை, பால் மறாத குழந்தை, இதை கொண்டு போட்டு நம்மளுக்கு என்னங்க வர பாவம் வந்து சேர்ந்துரும். வேண்டாங்க.
நண்பா, அந்த விஷ்ணு பகவானுக்கு இருக்கக்கூடிய சக்தி தான் இந்த குழந்தைக்கு இருக்கும். நாளைக்கு ஒரு நாள் இது பெரியவனானா இந்த குழந்தை என்னை கொல்லாது என்ன நிச்சயம் இருக்குது?
என்ன நிச்சயம்?
அதனால இந்த குழந்தையை எடுத்து கடலுக்குள் வீசிவிட்டால் இந்த குழந்தையால எனக்கு அழிவு வருமா?
கண்டிப்பா வராதுங்க.
அதனால இந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு கடலுக்கு செல்வோம். அந்த கடலுக்கு தான் எடுத்து சென்று இந்த பாலகார நானோ கொல்ல போறேன். அந்த அட்டகார அங்கே தன்னை தேடி இந்த பாலகார நானோ கொல்ல போறேன். இதோ கடற்கரை வந்து விட்டோம். இந்த கடற்கரையிலே இந்த குழந்தையை நான் கடலிலே வீசி எறிய போகிறேன். இந்த குழந்தையாவது என்னை கொல்வதாவது. அடே பாலகனே, உன்னை நான் நடு கடலுக்குள் சென்று உன்னை கொல்லவே போகிறேன். ஆகட்டும்.
குழந்தையை வீசி எறிந்தேன். இந்த குழந்தையை வீசி எறிந்தேன். இந்த குழந்தையை வீசி எறிந்தேன். தம்பராசுரன் குழந்தையை வீசி எறிந்தேன். எறிந்தேன், எறிந்தேன். இதோ நடு கடலுக்குள் சென்று இந்த குழந்தையை நடு கடலுக்குள் சென்று வீசிவிட்டேன். இந்த குழந்தையால் எனக்கு அழிவு வருமா? ஏண்டா அடே விஷ்ணு பகவானே, உன்னுடைய குழந்தையை நான் மடித்து விட்டேன். உன்னால என்ன செய்ய முடியுமோ பாத்துக்கடா. வருகிறேன்.